இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய அன்றாட வாழ்க்கையில இந்த இறப்பு பவனி போகும். இறந்த உடலை, ஒருவருடைய உடலை தூக்கிட்டு போவாங்க, ஒரு பவனி. அந்த பவனியில் பார்த்தீங்கன்னா மூன்று வகையான குழுவினரை நீங்கள் பார்க்க முடியும். முதல் வகையான குழுவினர் யார் அப்படின்னா, வேடிக்கை பார்க்கக்கூடிய குழுவினர். அதில் சுற்றி நிற்பாங்க. அந்த பவனி போகிற பொழுது சுற்றி நின்று யார் போகிறா, என்ன போயிட்டு இருக்குது அப்படின்னு வேடிக்கை பார்த்து அவங்களுக்கு தாங்களே பேசிக்கொள்வாங்க. ஏன்னா இவர் யார், என்ன பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ இது வெறுமனே வேடிக்கை பார்க்கக்கூடிய குழுவினர். ரெண்டாவது குழுவினர் யார் அப்படின்னா, அந்த பவனி கூடவே நடந்து போவாங்க. ஆனால் எந்த உணர்வும் இல்லாமல் ஜாலியாக சிரித்து பேசிக்கிட்டு அவங்க கூட ஏதாவது பேசுவாங்க இந்த நபரை குறித்து. ஆனால் இந்த ரெண்டாவது குழுவினர் யார் அப்படின்னா, அந்த பவனி கூட தான் போவாங்க. ஆனால் இவங்க மற்ற கதைகளை எல்லாம் பேசி சிரித்து விட்டு கூட போவாங்க, உறவு அப்படிங்கிற அடிப்படையில். ஏன்னா அவர் என்னுடைய உறவு, நான் அவங்களுடைய உறவினர், இன்னைக்கு வந்தாகணும், அவங்க இறந்துட்டாங்க, கடமைக்காக வரக்கூடிய ஒரு குழுவினர். என்னை பொறுத்தவரை இந்த ரெண்டாவது குழுவினர் முதல் குழுவினரை விட கொஞ்சம் மோசமானவங்க தான், சும்மா ஏதோ வரக்கூடியவங்க. மூன்றாவது குழுவினர் இருப்பாங்க, அழுதுகிட்டே போவாங்க அந்த பவனிக்கு பின்னாடி. அவங்க யாருன்னா, இறந்த அந்த நபர் மீது உண்மையான பாசம் கொண்டவங்க, இறந்த அந்த நபரால் பாதிக்கப்பட்டவங்க, அவரால் நிறைய நன்மைகளை பெற்றவர்கள். அதை உணர்ந்து அந்த உணர்வு பூர்வமாக தன்னுடைய கண்ணீரை ஒரு பரிசாக கொடுத்து விட்டு உண்மையான பாசத்தோடு அன்போடு அந்த உடலோடு அழுது கொண்டே உணர்வு பூர்வமாக நடந்து போகக்கூடியவங்க. இந்த மூன்று குழுவினரை கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மூன்று குழுவில் அவ்வப்போது ஒரு குழுவினராக நீங்கள் இருந்திருப்பீங்க. இதை அப்படியே எடுத்து இயேசுவினுடைய அந்த இறப்பு நிகழ்வுக்கு ஒப்பிட்டு பாருங்களேன். இயேசு கல்வாரி மலையில் அடிபட்டு அந்த சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த பொழுது இறக்கிற சமயத்தில், ஆனால் இறந்த பிறகும் கூட இந்த மூன்று குழுவினர் அங்கே பார்க்கலாம். ஒன்று, வேடிக்கை பார்க்க வந்த குழு. ஏதோ ஆச்சா போச்சான்னு இவன் பேசினானே, 3 நாளுக்கு அப்புறம் உயிர் தருவேன் அப்படி இப்படின்னு ரொம்ப சீனை போட்டானே, இவன் என்னதான் பண்ணிடுவான்னு பார்த்துருவோம் என்று வேடிக்கை பார்க்க வந்த கூட்டம் அது. இல்லைன்னா ஒரு உயிர் சாவதை கண்டு அதை என்ஜாய் பண்ண வந்த கூட்டம். ஒரு உயிர் துடிதுடித்து இறந்து போவதை கண்டு களிப்பதற்காக வந்த வேடிக்கை பார்க்கிற கூட்டம். குறைந்தபட்சம் அந்த உடலை பார்த்து அவங்க என்ஜாயாவது பண்ணாங்க, ஏன்னா இது ஓகே. ரெண்டாவது ஒரு குழு யாராக இருந்திருப்பாங்க அப்படின்னா, அவர்களை குறித்து பெரிய செய்திகள் இல்லை என்றாலும் இருக்கும் நிச்சயமா. இயேசுவை அன்பு செய்தவர்கள், இல்லை என்றால் இயேசுவினுடைய சீடர்களாக இருக்கலாம், இல்லை என்றால் இயேசுவினுடைய பாதையில் வழி நடந்து அவங்களுடைய வார்த்தையை கேட்டு, சரி நம்மளும் இந்த இயேசுவால ஒரு சில நன்மைகளை பெற்றிருக்கிறோமே என்று சும்மா அவங்க நடந்து வந்திருப்பாங்க. இயேசுவோட எந்த பாதிப்புமே அவங்களும் பாதிக்கப்படாமல் கூட்டமாக வேடிக்கை பார்க்க வந்துடுறது இல்லை அவங்க, நிச்சயமாக எனக்கு தெரியும். இல்லை என்றால் அழுது கொண்டு உண்மையான பாசத்தோடு வந்தவர்கள் இல்லை அவர்கள். சும்மா அந்த வரணுமே அப்படிங்கிறதுக்காக வந்த கூட்டம் இரண்டாவது கூட்டம். மூன்றாவது கூட்டம் மரியாள் போன்று, மகதலா மரியாள் போன்று, யோவான் போன்று, இல்லை என்றால் இயேசுவினுடைய பெண் சீடர்கள் போன்று அடித்து கொண்டு, மாரில் அடித்து கொண்டு இயேசுவால் பாதிக்கப்பட்ட, இயேசுடைய அன்பை உணர்ந்த அந்த கூட்டம் அழுது கொண்டே இயேசுவுக்காக வந்த உண்மையான கூட்டம். நான் அந்த ரெண்டாவது கூட்டத்தில் ஓடின சீடர்களையும் நான் வைக்கிறேன் நிச்சயமா. ஏன்னா ஓடிட்டாங்கன்னா மேபி அவங்க மாறுவேஷம் போட்டு கூட அந்த கூட்டத்தோட வந்திருக்கலாம், தெரியாது. ஆனால் அது உண்மையான அன்பா நான் கொஸ்டின் பண்ணுறேன். அதன் பிறகு வந்திருக்கலாம். நான் அந்த சமயத்தில் நடந்தது மட்டும் யோசித்து பார்க்கிறேன். ஸோ இந்த மூன்று வகையான கூட்டம். இன்றைக்கு இயேசுனுடைய இறப்பு நாள் நாம் நினைவு கூறுகிறோம். இயேசு இறந்துட்டார், இப்போ இயேசு கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டு கல்லறைக்குள்ளே இருக்கிறார். இதுதான் நம்முடைய உணர்வு நிலை இன்றைக்கு. நேற்று நீங்கள் சிலுவை பாதைக்கு போயிருப்பீங்க. இயேசு அன்றைக்கு போனது போல 14 ஸ்தலமும் நடந்திருக்கும். புனித வழிபாடு, வெள்ளி வழிபாடு நடந்து முடிந்திருக்கும். இந்த மூணு கூட்டத்தில் நீங்கள் எந்த கூட்டம்? வேடிக்கை பார்க்க போனீங்களா? பெரிய வியாழக்கிழமைலேருந்து இந்த கூட்டம் நடந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நேற்று அது முழுக்க முழுக்க நடந்திருக்கும். நீங்கள் உங்கள் மனசாட்சியை கேட்கணும், இந்த காணொலியை பார்க்குற நீங்கள் எல்லாரும். ஏன்னா நான் போடுகிற அந்த காணொலியை குறைந்தபட்சம் ஒவ்வொரு நாளும் ஒரு 500 பேராவது கேட்டுட்டு இருக்கிறீங்க. எனக்கு மற்ற எல்லாரையும் குறித்து கவலை இல்லை, இந்த 500 பேர் குறித்து எனக்கு கவலை இருக்குது. இந்த 500 பேர்கிட்ட நான் கேட்குறேன், நீங்கள் நேற்று போனீங்களா? என்ன மனநிலையோட நீங்கள் நேற்று போனீங்க? இன்னைக்கு தூத்துக்குடி சிட்டிக்குள்ளே இது ஒரு வழக்கமாக இருக்குதுன்னா, வெள்ளை துணி உடுத்தி ஒவ்வொரு கோயிலாக போய் அவங்க எப்படி ஜோடிச்சிருக்கிறாங்க, இல்லைன்னா ஒவ்வொரு கோயிலாக போய் உட்கார்ந்துட்டு வரக்கூடிய ஒரு வழக்கம். என்ன மனநிலை இருந்துச்சு அன்பு மக்களே? ப்ளீஸ், நான் உங்கள்ட்ட திரும்ப திரும்ப எனக்கு நான் இமோஷனல் ஆகிறேன், திரும்ப திரும்ப கேட்குறேன், நீங்கள் எந்த கூட்டம்? நீங்கள் நேற்று வேடிக்கை பார்க்க போனீங்களா? வேடிக்கை பார்க்க போனீங்களா நேற்று? எப்படி இருக்குது ஜோடனை, நல்லா இருக்குதா? யார் யார் எந்தெந்த பங்குல எப்படி எப்படி பண்ணியிருக்கிறாங்க? அப்படி வேடிக்கை பார்க்க சும்மா ஜாலியாக போயிட்டு வெளியே கொடுத்த மோரையும் ரசனாவையும் கஞ்சியும் வாங்கி குடிச்சிட்டு வெறுமனே சும்மா போய் வேடிக்கை பார்த்துட்டு வந்த கூட்டத்தில் ஒருத்தரா நீங்கள்? ப்ளீஸ் உன் மனசாட்சி நீங்கள் கேட்கணும். முக்கியமான நாள் இன்னைக்கு. ரெண்டாவது கூட்டம், நான் என்ன ஞானஸ்தானம் வாங்கிட்டேன், இது என் கடமை, எனவே நான் இந்த வழிபாடுகள் எல்லாம் பங்கெடுத்து ஆகணும் அப்படிங்கிறதுக்காக வெறுமனே போன கூட்டமா நீங்க? யோசிங்க ப்ளீஸ். சும்மா எந்த உணர்வுமே இல்லாம. ஏன்னா நேற்று உங்களுக்காக இயேசு உங்களுக்காக எனக்காக செத்தாருங்க.
உங்க பாவத்துக்காக என் பாவத்துக்காக தான் அத்தனை பாடுகளையும் தாங்கிக்கிட்டாங்க. ஏன்னா அதை சும்மா நினைவு கூறுறதுக்காக நேற்று போனீங்களா நீங்க? மொத கூட்டம் கூட கொஞ்சம் என்ஜாய் பண்ணியிருப்பான். ஏன்னா அவனுக்கு தேவையானதை வாங்கி குடிச்சிருப்பான், வேடிக்கை பார்த்துருப்பான், கண்களுக்கு களிப்பு கிடைச்சிருக்கும். ஆனால் ரெண்டாவது கூட்டம் தான் ரொம்ப மோசமான கூட்டம். அது ரொம்ப மோசமான கூட்டம். என்னன்னா கடமைக்காக சும்மா போய் கோயிலில் உட்காந்துட்டு எந்த உணர்வுமே இல்லாமல், ஏன்னா இயேசு என் வாழ்க்கையை எவ்வளவு மாற்றிருக்கிறாரு, இயேசுவால் எனக்கு இந்த விண்ணகம் பரிசாக கிடைச்சிருக்குது, என் பாவத்தை எத்தனை முறை அவர் மன்னிக்கிறதுக்காக இத்தனை சிலுவைச்சாவை அவர் தாங்கினாரு, இதெல்லாம் உணராம சும்மா போய் உட்கார்ந்துட்டு வந்த கூட்டம் ரொம்ப மோசமான கூட்டம். என்னை பொறுத்தவரை நீங்கள் வேடிக்கை கூட பார்த்துருக்கலாம், குறைந்தபட்சம் நீங்களா சந்தோஷமா இருந்திருப்பீங்க. எதுவுமே இல்லாமல் சும்மா போயிட்டு கடமைக்காக வந்த கூட்டம். மூன்றாவது ஒரு கூட்டம் நேற்றும் இன்றும் அதை ஃபீல் பண்ணி அழுது, இயேசு என் பாவத்துக்காக செத்தார். ஸோ ஏன் இயேசு என் பாவத்துக்காக செத்தார் அப்படின்னா, நான் பாவம் செய்ய மாட்டேன் ஆண்டவரே, என் உடம்புல, என் உள்ளத்துல, என் ஆத்துமால இப்படி ஒரு பாவம் என்னை அழுத்திக்கிட்டே இருக்குது ஆண்டவரே, எனக்கு கஷ்டமா இருக்குது ஆண்டவரே, எனக்காக தான் ஆண்டவரே இவ்வளவு பாடுகளையும் தாங்கிட்டீங்க, நான் தான் ஆண்டவரே இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் உங்க உடம்புலையும் கால்லையும் கைகள்லையும் நான் ஆணி அடிச்சிட்டு இருக்கிறேன், உங்களை நான் தானே என்னுடைய பாவத்தால சாட்டையால் அடிக்கிற ஆண்டவரே, என்னை மன்னிங்க ஆண்டவரேன்னு நீங்க ஃபீல் பண்ணி நேத்து இயேசுனுடைய சாவை அறிக்கையிட்டு, உங்க பாவத்தை அறிக்கையிட்டு அதுக்காக மனம் நொந்து அழுது வந்த கூட்டமா நீங்க? நீங்க எந்த கூட்டம் அன்பு மக்களே? Please check your self. ஏன்னா நீங்க எந்த கூட்டம்? வேடிக்கை பார்க்க போனீங்களா? இல்லைன்னா இது கடமைன்னு நீங்க முடிக்க போனீங்களா? இல்லைன்னா உண்மையாகவே இயேசு எனக்காக என் பாவத்துக்காக தான் செத்தாருன்னு உணர்ந்து நொந்து அழுது, இனி நான் பாவம் செய்ய மாட்டேன், என் வாழ்க்கையில ஒரு பாவத்தையாவது நான் மாத்துவேங்கிற உறுதியோட நீங்க நேத்து வந்திருப்பீங்கன்னா அதுதான் உண்மையான இயேசுவை அன்பு செய்த கூட்டம். இந்த மூணு கூட்டத்துல நீங்க எந்த கூட்டங்கிறத நீங்க அலசி ஆராயுங்க. குறைந்தபட்சம் இந்த 400 பேர் 500 பேர் என் காணொலியை பார்க்குறீங்களா, உங்களை நான் கையெடுத்து கும்பிட்றேன், ப்ளீஸ் ஃபீல் it. ஏன்னா ஃபீல் it. இயேசு உங்க பாவத்துக்காக என் பாவத்துக்காக செத்தார். ஏன்னா இன்னைக்காவது அதை நினைச்சு அழுது புலம்பி ஐயோ மனதுல, அதான் ஆண்டவர் சொல்றாருல, உண்மையான நோன்பு என்பது உடைகளை கிழித்துக் கொள்வதில் உள்ளத்தை கிழித்துக் கொள்வது. இன்னைக்கு உங்க உள்ளத்தை இயேசு எனக்காக செத்து கிடக்கிறாரே, உங்க உள்ளத்தை கிழிச்சு பாவத்திலிருந்து மனம் திரும்புவதற்கு எல்லாத்துலையும் இல்லை நான் கேட்கல, ஏதாவது ஒரு பாவத்திலிருந்து உங்களால மனம் திரும்ப முடியுமான்னு கேளுங்க. ஏன்னா நீங்க எந்த கூட்டம்? நான் மறுபடியும் கேட்கிறேன், நீங்க எந்த கூட்டம்? கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.